ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் அஜம்லம்ங்கிற ஐரின் பரிமளா பேசிகிட்டு இருக்கேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நவராத்திரியோட ஏழாவது நாள். இன்றைக்கி நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இன்றைக்கி சாமிக்கு பிரசாதம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் வச்சுருக்கேன் நான்.
ஓகே, எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லுங்கள். நீங்களும் கொலு வச்சுருக்கீங்களா? என்னோடய கொலு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு எனக்கு நீங்கள் சொல்லுங்கள். பை ஃப்ரம் ஆஜாமலம்ங்கிற ஐரின் பரிமளா.